Hi friends, welcome to Saravana Sri Birds farm. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டோட PIGEON FARM தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம காமிக்கிற புறா எல்லாமே மொத்தமாக நம்ம கேஜோட நம்ம புதுசாக போட்டிருக்கிற புறா ஃபார்முக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். அவன் ஃப்ரெண்டு வந்து என்னோடய புறா ஃபார்மை காலி பண்ண போகிறேன், தேவைப்பட்டால் எடுத்துக்கன்னு சொல்லியிருந்தாப்புல. சரி, நான் மொத்தமாகவே எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு ரேட்டை பேசி கூண்டு, அசசரிஸு, வாட்டர் can எல்லாமே எல்லாமே மொத்தமாக சேர்த்து ஒரு கம்ஃபர்டபுளாக வெளியில் பேசி நம்ம வந்து மொத்தமாக நம்ம எடுத்துட்டோம். இதில் பாதி சிக்ஸில் இருந்துச்சு, பாதி வந்து முட்டையில் இருந்துச்சு. எல்லாமே நீட்டாக அழுங்கா குலுங்காமல் நம்ம வந்து ஒரு டாடா ஏசி பிடிச்சி டாடா ஏசியில் பிடிச்சி நம்ம ஏற்றிட்டு போயிட்டோம். அவர் வந்து பேர்ட்ஸை கொடுத்துட்டு புறா கொடுத்துட்டு பேர்ட்ஸ் நிறையா புறா போட சொன்னார். இந்த மாதிரி டாடா ஏசியில் நம்ம ஏற்றிட்டு நம்மளோட ஃபார்முக்கு கொண்டு வந்துட்டோம். புதுசாக போட்டு நம்ம ஒரு செட்டுக்கு ஃபுல்லாக கொண்டு வந்துட்டோம். டாடா ஏசியில் மட்டும் மொத்தம் மூணு ஷிஃப்ட் அடித்தாங்க. மொத்தம் ஒவ்வொரு ஷிஃப்ட்டாக அடித்தோம், கொஞ்சம் கொஞ்சமாக அடித்தோம். பக்கத்தில் தான் ஃப்ரெண்டோட ஃபார்மு, அதை எடுத்து எடுத்து வந்து நம்ம கொண்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டாடா ஏசியில் வந்து கரெக்டாக நம்ம பேர்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்து நானும் டிரைவருமா ஃபுல்லாக இறக்கி வச்சுட்டோம். டிரைவர் நல்லா சப்போர்ட் பண்ணால் நம்மளுக்கு இறக்கிறதுக்கு. ஒரு ஆளாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கனால எனக்கு ஃபுல் செட்டப் ஃபுல்லாக காமிக்க முடியல. இறக்குறது ஏற்றுறது எல்லாமே ஒரு ஆளாக வீடியோ எடுத்துக்கிட்டனால என்னால் இறக்கி கரெக்டாக நம்ம அடுக்கி வச்சு நம்ம இப்போ வந்து இற மட்டும் வச்சுருக்கோம். புறா வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம பேர்ட்ஸுக்கு எல்லாமே டீவார்மிங் பண்ணிட்டாங்க. நம்ம ஃபுல்லாக வந்து டீவார்மிங் பண்ணியாச்சு. ஆட்டோமேட்டிக் ஃபீடரில் வந்து நம்ம மறுநாள் தண்ணி வைக்கும், மறுநாள் தண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு அதையும் எடுத்து காமிச்சிருப்பேன். இப்போ ஏதோ ஒன்று அவருக்கு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புறா ஃபார்ம் வந்து புறானா வாங்கிட்டு வந்து விட்டுட்டோம். சப்ஸ்கிரைப் நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம மேலும் மேலும் இன்னும் நிறையா மியூட்டேஷன் புறா போட்டு நம்ம இன்னும் எக்கச்சக்கமான இது கொடுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியும். புறா பிரியில் நிறையா பேர் இருக்கீங்க, அவங்களுக்கு ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு நான் ரேட்டு கம்மியாக கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ரெகுலராக எடுக்கிறவங்க யாராச்சும் இருந்தாலும் நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம போட்டுட்டோம், இன்னும் நிறையா மியூட்டேஷன் போடணும். ஆனால் இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு பயமாக இருக்குது. ஆனால் ஏன் அந்த பயமாக இருக்குன்னு தெரில. நிறையா பேர் புறா ஃபார்மே காலி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம புதுசாக புறா வந்து நம்ம செட் பண்ண போகிறோம் தான் நம்மளுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. இந்த புறானா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடையில தான் இருக்குது. புறாவோட மார்க்கெட் இப்போ எப்படி போய்கிட்டு இருக்கு நம்மளுக்கு எதுவும் தெரியாது. நம்மளுக்கு ஒரு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதனால் இந்த ஃபீல்டுக்குள்ளே டக்குன்னு நம்ம வந்துட்டோம். நம்ம பேர்ட்ஸை போய் நம்ம பேர்ட்ஸுக்கு தெரியும் பேர்ட்ஸ் எப்படி போய்கிட்டு இருக்குது, எந்த அளவுக்கு மார்க்கெட் இருக்குன்னு தெரியும். ஆனால் பீஜியான்ஸ் பற்றி நம்மளுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை, ஃபுல்லாக இல்லைன்னு சொல்ல முடியாது. நூற்றுக்கு ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து புறாவை பற்றி நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரியும், ஆனால் ஃபுல்லாக தெரியாது. இருந்தாலும் புறாவை பற்றி நிறையா பேர் தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நம்பர் கொடுக்குறேன். கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். பேசுனா கொஞ்சம் ஒரு எனக்கு ஒரு டீட்டெயில் கிடைக்கும், கொஞ்சம் ஐடியா கிடைக்கும், என்னென்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு சொல்லிட்டு. பெரிய பெரிய PIGEON FARM நிறைய பேர் வச்சுருந்துருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஒரு சின்ன ஹெல்ப்பு, அதாச்சும் கான்டாக்ட் ஐடியா நம்பர் இருந்தால் கண்டிப்பாக கொடுங்க, நான் கால் பண்ணுறேன். நம்ம கொஞ்சம் அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் கேட்டுக்கலாம். நம்ம இந்த ஃபார்ம் முக்காசி நம்ம ஆரம்பிச்சதுக்கு காரணமே நம்ம கடையில் வந்து நிறையா பேர் PIGEON வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வெளியில் வாங்கி கொடுக்குறதுனால ரேட்டு கட்ட மாட்டேங்குது, என்னென்னா இந்த ரேட்டு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரேட்டு கம்மியாக கொடுக்குற ஒரு நோக்கத்துக்காண்டியே நம்ம வாங்கியிருக்கோம். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா, ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரரூவா வரைக்கும் நம்ம ஜோடி வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆனால் நான் அந்த ரேட்டு கொடுக்க போகிறது கிடையாது. அதோட பாதிக்கு பாதி ரேட்டு தான் ஃபுல்லாக கொடுக்கணும் ஒரு நோக்கத்துக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கு. பார்ப்போம் ஃபுட்டு எந்த அளவுக்கு எடுக்குது, எந்த அளவுக்கு ப்ரீட் ஆகுது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பார்க்குறதுக்கெல்லாம் ரேட்டு கம்மியாக கொடுக்கணும், ரேட்டு கம்மியாக கொடுக்கணும் ஒரு நோக்கத்துக்காக அப்போ நம்ம அந்த செட்டே போட்டிருக்கோம். இப்போதைக்கு டோட்டலாக நம்மகிட்ட வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு பேர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் செட் பண்ணிவிட்டு டோட்டலாக ஒரு ஐம்பது அறுபது பேர் செட் பண்ணிவிட்டு அடுத்து நிப்பாட்டிடலாம். இது ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் பேட்ரு எல்லாமே ரெண்டு லிட்ரு. அதை நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. அதில் இருந்த சட்டி கிட்டி எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சு எல்லா ட்ரேகே எல்லாமே நீட்டாக கழுவி எல்லாமே நம்ம அந்த ட்ரெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த அட்டை மாதிரி தான் வச்சு ஃபுல்லாக அடித்து வச்சு அடுக்கி விட்டோம். இப்போ எல்லாத்துக்கும் தண்ணி வச்சுருவோம். தண்ணி வச்சு முடிச்சாச்சு. ஆட்டோமேட்டிக் ஃபீட் ரெண்டு லிட்டர் தண்ணி வச்சு முடிச்சுட்டு அப்புறம் இறை கொட்டி வச்சாச்சு. ஒரு நாளைக்கு ஒரு வேளை இறை கொட்டி வச்சுன்னு சொன்னாங்க. ஆல்ரெடி வளர்த்தோட்டே ஒரு ஐடியா கேட்டிருக்கேன், அவரே சொல்லாமல எதாக இருந்தாலும் நான் உங்களுக்கு ஐடியா வந்து கொடுத்துட்றேன் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் நம்ம என்ன நிறைய பேர் ஐடியா கேட்டால் என்னென்ன என்ன பேர்ட்ஸ் போடலாம், எவ்வளோ மார்க்கெட்டில் மூவிங் இருக்குது, என்னென்ன பேர்டு மூவிங் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். பாருங்கள் எந்த அளவுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Saravana Sri birds farm channel subs subscribe பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம் அந்த அளவுக்கு நம்ம வீடியோ ரீச் ஆகும். நம்ம வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஸ்டார்டிங்கில் பத்தாயிரரூவா வச்சு நம்ம பேர்ட்ஸ் ஃபார்ம் ஆரம்பித்து இப்போ பாருங்கள் பேர்ட்ஸ் ஃபார்ம் எவ்வளோ செட்டு போட்டிருக்கோம், புறாவுக்கு செட்டு போட்டிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பாக வரோம். நீங்கள் வந்து எல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால தான். இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள், எப்போவுமே எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.